என்னென்ன மீன் என்னென்ன செய்யறதுக்கு நல்லா இருக்கும்? சில மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும், சில மீன் வறுவலுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ எப்போவுமே ச இந்த மீன் சாப்பிட்டா எப்போவுமே சலிக்காதுன்னு சொன்னால் சாலையும் நெத்தலியும். நீங்கள் என்னைக்கு சாப்பிட்டாலுமே அந்த மீன் மட்டும் வேண்டான்னு சொல்லணும்னு தோணாது.
ஆ சாலை.
நெத்தலி.
வேற லெவல். உண்மையாகவே சொல்கிறேன், நாங்கள் வந்து எத்தனையோ வகையான மீன் மீன்லாம் வாங்கி நாங்கள் செஞ்சுருக்கோம். மத்தி மீனை அடிச்சுக்கவே முடியாது. ஏன்னா காஸ்ட் வைஸ் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா விலை கம்மி, டேஸ்ட்டும் வந்து வேற லெவல், சத்தும் நிறையா இருக்குது.
ஓகே, இப்போ நீங்கள் சொன்ன அந்த ஒரு பத்து மீனில் வஞ்சிரத்தை எத்தனாவது இடத்துல வைப்பீங்க?
நான் பத்தாவதுக்கு போட்டுருவேன்.
பத்தாவது இடத்துல வைப்பேன்.
அதாவது neeyya naanaல கூட ஒரு யூடியூபர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து அவங்கக்கிட்ட கேட்டாங்க, ஒரு பத்து வகையான மீன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த மீனை வந்து ஃபஸ்ட் இடத்துல வைப்பீங்க அப்படின்னா இந்த சாலை மீன், இதுதான் மத்தி மீனை தான் சொன்னாங்க. அது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்னு, ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே facebook:, Instagram:, share சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நான் இன்னைக்கு போடுறது அரை கிலோ அளவுக்கு மத்தி மீன். இதில் பாதி அளவுக்கு தலையோட போட போகிறேன், மீதி வந்து தலையை கட் பண்ணிட்டு போட போகிறேன். ஃபஸ்ட் நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா உரைக்கிறதுக்காக சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் எடுத்துக்கலாம். சும்மா லேசாக தான். ஏற்கனவே நான் வந்து நல்லா இந்த சிலாம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டேன். குடல்லாம் எடுத்துட்டு மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு கழுவிட்டோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ உள்ள உள்ளெல்லாம் நல்லா உரைச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாமே போட்டுடலாம். போட்டு நல்லா பெரட்டி வச்சுக்கலாம். அப்படி சும்மா எல்லாம் பெரட்டி வச்சாச்சு. வாங்க இப்போ மீன் குழம்பு எப்படி வைக்கலான்றதை பார்ப்போம். ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த இதெல்லாம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குவோம். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம். ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் இதிலே போட்டுருவோம். பாருங்க, இதில் ஒரு ஆறு பல்லு அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
இது பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஒரு நாலு தக்காளியை அப்படியே முழுசாகவே போட்டு வதக்கிடலாம். பாருங்கள், இந்த சைஸ் நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி நான் கட் பண்ணிட்டேன், அதனால் அதையே சேர்த்துடலாம். நாலு தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். பாருங்க, இந்த வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு அப்புறமா சேர்த்துக்கலாம். இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இந்த எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு அப்படியே போடுங்க. தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா மீதி, இதுலேயே நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு அப்படின்னாலே கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு பத்து பதினஞ்சு மிளகு, இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு மூணு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு அரை சட்டிக்கு அளவுக்கு மஞ்சள் தூள். குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் நல்லா அந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். டீஸ்பூனில், அதாவது டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எந்த ஸ்பூனில் நீங்கள் காஷ்மீரி சில்லி போட்டிங்களோ அதே ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்குவோம். குழம்பு வந்து நல்லா திக்காக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்க்குறோம். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடுறோம். பாருங்க, இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? பாருங்க, இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை இதில் சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ வந்து தட்டை வச்சு மூடி வச்சுருவோம். இது வந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்க, குழம்பு வந்து நல்லா திக்காக கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், நல்ல ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற்றிடலாம். இது வந்து ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற்றிடலாம். இப்போ தட்டை மூடி வச்சுருவோம். பாருங்க, இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காவை எடுத்து நல்லா இந்த அளவுக்கு ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தேங்காய் பால் வர மாதிரி நான் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம எப்போ ஊற்றலாங்கிறது இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். இந்த டைமில் புளியோட பச்சை மணம் போயிருக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்க இரநூறு எம்எல் அளவுக்கு பால், தண்ணி பால் கெட்டி பால் ரெண்டும் சேர்ந்து தான் இருக்குது. இதை ஊற்றிடலாம். தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, எடுத்து பார்க்கலாம். நம்ம உப்பு கொஞ்சோண்டு ரெட் சில்லி பவுடர் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த டைமில் போட்டுடலாம். போடும்போது தான் இதில் இருக்க அந்த உப்போட சுவையும் சரி, அந்த ரெட் சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அதோட பச்சை மணமும் போகும். இந்த டைம்லேயே போட்டுடலாம். நான் வந்து பாதி எடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தலையை எடுத்துகிட்டு போட்டிருக்கேன், மீதியை தலையோடு போட்டிருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் சேர்த்துக்குங்க. பாருங்க, இப்போ மீன் போட்டாச்சு. நல்லா ஒரு வாட்டி சும்மா லேசாக பரட்டி விடுங்க. ரொம்ப வந்து கரண்டி போட்டு கலக்கக்கூடாது. நல்லா பரட்டி விட்டுட்டு இதில் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா இதில் சேர்த்துடலாம். தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்குறேன். இப்போது இதில் நல்லா ஒரு ரெண்டு இடுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ லேசாக தட்டை மூடி வச்சிடலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. மீன் குழம்பு பாருங்க, அட்டகாசமாக இருக்குது. பார்க்குறதுக்கே அப்படியே அள்ளி சாப்பிட்லாம் போல் இருக்குது பாருங்க.
பாருங்க, இறக்கி வச்சு குழம்பு வந்து இறக்கி வச்சாலும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குழம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்கும் இந்த மீன் சட்டியில். பாருங்கள், மீன் எந்த அளவுக்கு நல்லா இருக்கு மேடம். மத்தி மீனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மீன் குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தாலும் ரொம்ப நல்ல டேஸ்ட். பாருங்கள், இந்த மீன் வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா உரைச்சி சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். இந்த மீனோட முள்ளை அப்படியே மென்று சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ஒரு மீன் குழம்பு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி நீங்கள் ஒரு மீன் குழம்பு வச்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.